பூச்சி பொட்டுலாம் இருக்கும், பாம்பு இருக்கும், பூரா இருக்கும், தேளும் இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் எது கடிச்சாலும் நாங்க தாங்கிட்டு தான் இந்த வேலை செய்யணும்.
என்ன கடிக்குன்னு கூட தெரியாது.
தெரியாது என்ன கடிச்சதுன்னு.
ஆ.
தண்ணி உள்ள இருக்கிறது நமக்கு எப்படி தெரியும்?
ஆமா.
தெரியாது. தெரிஞ்ச ஏற்பாடு நாங்க கடிச்சிச்சேன்ட்டு நாங்க பட்டில இருப்போம்.
ஆ.
அது விஷயம் இருந்த ஏற்பாடு தான் எங்களுக்கு தெரியும்.
ஆ.
ஆக இன்னது கடிச்சிருச்சுங்கிறது ஒரு விவரம் தெரியும்.
இது இது போல உட்காந்து எத்தனை கொத்து கொத்தா இது பண்ண.
கையால தான் புடுங்கணும், வேற எதுவும் செய்ய முடியாது.
ஆ.
இதை
தண்ணி இருக்கணும் அளவா.
தண்ணி ஃபுல்லா இருக்கணும்.
ஓ.
தண்ணி இருந்தாதான் நாற்று அறாது அடிக்கலாம்.
ஆ.
இல்லைனாக்கா அடிக்க முடியாது. இல்லைன்னா அறுத்துட்டு போவோம், அவ்வளவுதான்.
ஓ, அறுத்துக்கும். இது போல அடிச்சு முட்டாக்கி அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
முட்டாக்கி அப்புறம் கயிறு போட்டு கட்டி நாங்க தீட்டு போகணும்.
வயல்ல அங்கங்க போட்டுருவீங்க.
அங்கங்க போட்டுருவோம்.
சரி, மொத்தம் நீங்களே எந்த ஊரு சார்ந்தவங்க எல்லாம்?
இந்த கீழே கடம்பூர் சேர்ந்தவங்க தான்.
கீழே கடம்பூர். ம். எத்தனை வருஷமா இந்த விவசாய வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது எங்க பாட்டன் காலத்துல இருந்து அந்த வேலை தான் செய்யறோம்.
ஓ, ஓகே.
ஆமா, எங்க வயசுக்கு 15 வயசுல இருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சோம்.
ஓ, 15. விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வேணும். ம்.
நாற்று விட்டு 12ஆம் நாள் இப்போ மருந்து போடணுங்க.
ஆ, சரிங்க.
பைக்கு 5 கிலோ யூரியா.
ஆ.
அடுத்தபடி 30 நாள் நாற்று அடிக்கணும்.
ஆ.
டிஏபி யூரியோட கலந்து போடுறது.
ஆ, சரி. இது நாற்று பறிக்கிறது எப்படி இருக்கும் பணி? காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க? எப்படி பண்ணுவீங்க?
அது வந்து கான்ட்ராக்டுங்க.
ஓ, சரி சரி.
காலைல 6 மணிக்கு வருவோம், 2 மணிக்கு கரையிடுவோம்.
ஆ. ஓ,
சம்பளம் வந்து 600 ரூபா ஆள் சம்பளம்.
இது போல உட்காந்துட்டு தான் பண்ணணும்.
ஆமாம்.
ஆமா ஆமா.